சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தன் தாயை இழந்த தமயந்தி தன் அப்பாவால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படுகின்றாள். அங்கே நண்பனாக தனது மாமா மகன் தியாகுவையும் எதிரிகளாக தனது மாமா மகள்கள் மோகனா, விஜயா இருவரையும் சந்திக்கின்றாள். தன் தாயின் உடன் பிறந்தவளையும் சந்திக்கும் தமயந்தி அங்கே என்ன செய்கிறாள்? இனி தனது இரு சகோதரிகளில் மோகனா மிகவும் துஷ்ட பெண். அதிகம் பொய் சொல்லுவாள். அம்மாவிடம் வேணுமென்னே கோள் சொல்லி அடி வாங்கி வைப்பாள் என்பதையும், விஜயா பார்வைக்கு சாது போல் காணப்பட்டாலும் மிகவும் பொறாமைக்காரி. பொம்மைகளோ மிட்டாய்களோ பிறர் வைத்திருக்க பார்க்க சகிக்க மாட்டாள். உடனே தனக்கு அவைகள் வேண்டுமென பிடிவாதம் செய்து அவைகளை பறித்து கொண்டுதான் மறுவேலை பார்ப்பாள் என்பதையும் கூறி தன் புது சிநேகிதியை அவர்கள் பால் எச்சரிக்கை செய்துவிட வேண்டும் என்று அவனுக்கு மிக ஆவலாக இருந்தது. தோட்டத்திலே அவன் கையால் நட்டு பயிராக்கிய சம்பங்கி கொடியை அவளுக்கு காட்ட வேணும் என்றும், நெருப்பு பெட்டிக்குள் தன் இரு சகோதரிகளுக்கும் தெரியாது ரகசியமாக வைத்து வளர்க்கும் நீல நிற பொன்வண்டை அவளுக்கு மட்டும் காண்பிக்க வேண்டும் என்றும் அவன் மனத்தில் உற்சாகம் வெள்ளமாக குமிழியிட்டு கொந்தளித்தது. இவ்வாறு இன்பமானதொரு தனி உலகில் தன் புதிய சிநேகிதியுடன் சஞ்சரித்து கொண்டு இருந்த தியாகராஜனை உள்ளிருந்தபடியே கவனித்த அவனது சிற்றன்னைக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. ஏண்டா தியாகு, கைகால் கழுவி கொண்டு உள்ளே போய் சாப்பிட போகாமே ஏதோ கதை அளந்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறியே, வெத்தலை பாக்கு வச்சு துறையை அழைக்கணுமாக்கும் என்று இரைந்து கொண்டு உள்ளிருந்து வெளிப்பட்டாள். அமிர்தம்மாளின் சந்தோஷமெல்லாம் வினாடி நேரம்தான் நீடித்து நிற்கும். நாள் முழுவதும் அவள் நல்ல உற்சாகமான மனநிலையில் இருக்க வேண்டுமானால் நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏதாவது அவள் எதிர்பாராத இன்பமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருந்தால்தான் உண்டு. பணப்பையை கொண்டு பெட்டியில் பத்திரமாக அடக்கப்படுத்தியவுடன் அந்த வினாடியே அவளுக்கு ஏற்பட்டிருந்த சந்தோஷமும் அஸ்தமித்து போய்விட்டது. இருக்கிற தொல்லைகள் போதாதென்று இந்த நொண்டி பெண்ணை வைத்து காப்பாற்றுகிற பொறுப்பு வேறே வந்து சேர்ந்து விட்டதே என எண்ணி வெகுண்டவளாக அவள் அறையை விட்டு வெளியே வந்தாள். யார் மேல் காட்டலாம் என துடித்த அவள் கோபம் வழக்கம் போல் தனது மூத்தவளின் மைந்தன் மீது பாய்ந்தது. குற்றம் செய்து விட்டவன் போல் பயந்து கொண்டு விருக்கென எழுந்து நின்றான் தியாகராஜன். இந்த குட்டியையும் அழைச்சிட்டு சாப்பிட போயேன், புழுதியோடு அப்படியே உட்கார்ந்து கிடக்கிறான் சோம்பேறி கழுதை என்று அதட்டி அவள் தரை மீது அவன் வைத்திருந்த மூட்டையை எடுத்துக்கொண்டு அடுக்களைக்குள் சென்றாள். சூடாக இலையில் வந்து விழுந்த தோசைகளில் இரண்டையும் அரை கூஜா தண்ணீரையும் ஒரே கணத்தில் காலி செய்துவிட்டு சிவானந்தம் கூடத்தின் பக்கம் தனது திருஷ்டியை திருப்பினார். அந்த அற்ப ஆகாரத்தினால் அவருக்கு ஏற்பட்டிருந்த அகோர பசி கொஞ்சம் தணியவே சற்று முன் அவருக்கு ஏற்பட்டிருந்த கோபமும் சிறிதளவு தணிந்திருந்தது. தாம் அழைத்து வந்த சிறுமியின் ஞாபகமும் உடனடியாக எழுந்தது. டே தியாகு, அந்த குட்டியை அழைச்சிக்கிட்டு வாடா, சாப்பிட நேரமாகலை என்று அழைத்தார் அவர். சிறிய தாயின் உத்தரவுக்கு அஞ்சி முற்றத்திற்கு பாய்ந்து ஓடிய தியாகராஜன், சீக்கிரம் ஓடி வா, நீயும் கையை கழுவிக்கொண்டு சாப்பிட போவோம், நேரம் செய்தால் சின்னம்மா கோபிப்பாங்க என எச்சரித்தான். தமயந்தி மெல்ல தூணை பிடித்து கொண்டு எழுந்து நின்றாள். முகத்தை அவசரமாக கழுவி துடைத்து கொண்டு அவன் திரும்பி பார்த்தான். தமயந்தி தூணை அணைத்தபடி இடத்தை விட்டு அசையாது நின்று கொண்டிருந்தாள். சீக்கிரம் வா, என்ன விளையாடுகிறே என்று அவன் கொஞ்சம் கோபத்துடன் மெல்லிய குரலில் அதட்டினான். அப்பொழுதும் அவள் அசையாது குறட்டின் ஓரத்திலே நின்று கொண்டிருந்தது அவனுக்கு விந்தையாக தோன்றவே அருகில் வந்தான். டேய், இன்னும் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கே என்று அடுக்களையிலிருந்து மீண்டும் ஒரு உருமல் கேட்டது. உனக்கு நான் சொன்னால் புரியாது, அப்பா கிட்ட உதை வாங்கினாத்தான் புரியும். சித்த முன்னாடி என்னை அடிச்சாரே, அப்படி உன்னையும் அடிச்சு கொன்று விடுவார், சீக்கிரம் வாயேன் என்று அவளை வெகுவாக எச்சரித்த வண்ணம் அவளது கரத்தை பற்றி உள்ளே போக இழுத்தான் அவன். அப்படி என்னை இழுக்காதே, நான் விழுந்து விடுவேன் என்று கையை உதறினாள் அந்த சிறுமி. ஏன் என்று ஆச்சரியத்துடன் வினவி அவனுக்கு அவள் பதில் ஏதும் அளிக்கவில்லை. இதோ பார் என்பது போல் தனது வலது காலை அவன் முன் நீட்டினாள். உட்புறம் சிறிது வளைந்து நலிந்து காணப்பட்ட அந்த பாதத்தை ஆச்சரியத்துடன் வைத்த விழி வாங்காது பார்த்தான் அவன். அவனால் நம்பவே முடியவில்லை. சுருண்ட குழல் நெற்றி மீது புரள, அரிசிகளைப் போன்ற சிறிய பல்வரிசையாக தெரிய சிரித்து பேசும் அந்த அழகிய சிறுமி நொண்டியா? அந்த உண்மை அவனுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுக்கவே அவன் அவளை பார்த்து விழித்தான். இனமிளங்காத ஒரு துயரம் அவன் நெஞ்சை என்னவோ செய்தது. தான் நொண்டியாக இருப்பது ஒரு அதிசயமான விஷயமல்ல என்பதைப் போல, என்னாலே தனியாக நடக்க முடியாது, என்னை பிடிச்சுக்கோ என்று சர்வசாதாரணமாக அதை கூறிய தமயந்தி தனது சிறு கரத்தை நீட்டினாள். அமிர்தத்தின் பெண்கள் இருவரும் அவளை நொண்டி என்று பசி பரிகசித்த பொழுது ஏற்பட்ட துக்கமோ அவமான உணர்ச்சியோ அவளுக்கு அப்பொழுது ஏற்படவில்லை. தன்னால் உதவியின்றி நடக்க முடியாது, தான் ஒரு நொண்டி என்பதை தனது நம்பிக்கைக்கு உகந்த அந்த நண்பனிடம் கூறிக்கொள்ள அவளுக்கு கொஞ்சம் கூட வெட்கமாக இருக்கவில்லை. வேகமா நடக்காதே, எனக்கு காலை வலிக்கும் என்றாள் அவள் மெல்லிய குரலில். தொடர்ந்தால் போல் அவனது கரத்தை ஆதரவாக பற்றி கொண்டு தத்தி தத்தி நடந்து அவள் முற்றத்தை அடைந்தாள். செம்பில் இருந்த நீரை அவள் கையில் வார்த்து கொண்டிருந்த தியாகராஜனுக்கு தன்னுள் ஆவலை கட்டுப்படுத்த முடியவில்லை. கீழே விழுந்து காலை முறிச்சுக்கிட்டியா? எப்படி நொண்டியானாய் என்று பச்சாதபத்துடன் வினவினான். இல்லை, காய்ச்சல் அடிச்சிச்சு, அதனாலே காலு நடக்க முடியாது நொண்டி ஆயிடுச்சு, மருந்து போட்டா சரியாயிடும்னு அப்பா சொன்னார் என்றாள் பதிலுக்கு.
அவள் கூறியதில் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு விட்டவன் போல தலையை ஆட்டினான் அவன். இப்படி உட்கார் என்பதற்கு அடையாளமாக மாமன் சுட்டிக்காட்டிய இடத்தில் சட்டென தமயந்தி உட்கார்ந்து கொண்டாள். தந்தைக்கு அருகில் அமர்ந்து கொண்ட தியாகராஜன் தலையை கவிழ்த்து கொண்டு இலைமேல் கண்ணாக இருந்தான். எதிரே சற்று தூரத்தில் உட்கார்ந்திருந்த அமிர்தம் கடையிலிருந்து அவன் வாங்கி வந்திருந்த சாமான்களில் ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து கொண்டிருந்தாள். அடுப்பருகில் உட்கார்ந்து தோசை வார்த்து கொண்டிருந்த அந்த பெண்மணி தன் வேலை மேலேயே கருத்தாக இருப்பவள் போல் தமயந்தி வந்ததை கூட கவனிக்கவில்லை. காந்திமதி, உன் தங்கச்சி மகளை பாரு, காலையிலிருந்து ஒன்றும் சாப்பிடவில்லை, பாவம் பசியாக இருப்பாள். முதலே தோசையை அவளுக்கு போடு, நான் சித்த காத்திருக்கிறேன் என்று சிவானந்தம் தமயந்தியை அந்த பெண்ணிற்கு அறிமுகப்படுத்தினார். காந்திமதி அதற்கு ஒன்றும் பதிலளிக்கவில்லை. தட்டுகள் மீது அடுக்காக வைத்திருந்த தோசைகளில் இரண்டையும் எடுத்து வந்து தமயந்தியின் இலையில் பரிமாறிவிட்டு மறுபடியும் அடுப்பருகில் சென்று தனது காரியத்தில் ஈடுபட்டாள். இந்த குட்டி சாயல்லே தில்லை நாயகி போலத்தான் இருக்கிறாள் இல்லையா என்று தமையன் மீண்டும் பேசினார். அதற்கு பதில் அளிப்பவள் போல் திரும்பிய காந்திமதியின் சோர்ந்திருந்த முகத்தில் புன்னகையின் ரேகை ஒன்று மெல்ல அரும்பியது. தமையனுக்கும் தங்கைக்கும் இடையே மெல்ல தலை தூக்கிய வாசஷமான சம்பாசனையை காண சகிக்காத அமிர்தம், இதென்ன பருப்பு, ஒரே கல்லும் குப்பையுமா இருக்குது, பார்த்து வாங்கிட்டு வர கண்ணு கூடவா இல்லை என்று தியாகுவின் மீது குற்றப்பத்திரிகை படிக்க துவங்கினாள். தந்தை பக்கம் திரும்பவும் அஞ்சிய அவன் தலையை இன்னும் கொஞ்சம் குனிந்து கொண்டான். தோசையை கரண்டியினால் திருப்பிக் கொண்டிருந்த காந்திமதி மேலான பாசத்துடன் தான் நேசித்து வந்த அந்த சிறுவனை அமிர்தம் சிறிது நேரம் கூட நிம்மதியாக இருக்க விடாது ஏதாவது குற்றம் கண்டுபிடித்து கொண்டு அவனை வேதை வேதனைப்படுத்தி கொண்டிருந்ததை காண அவளால் சகிக்க முடியவில்லை. உணர்ச்சிகளை எல்லாம் அடக்கி கொண்டு அமைதியாக இருக்க முயற்சித்தாலும் சில சமயம் தியாகுவின் மனவேதனையை காண சகிக்காது அவளது உள்ளமும் உடலும் உணர்ச்சியில் பதறி போய் விடுவதுண்டு. பத்து வயது கூட இன்னமும் அவனுக்கு நிரம்பலை. கடையிலே போய் சாமான்களை விரதனையா பார்த்து வாங்கிட்டு வய வயசு போதுமா என்று பரிந்து கொண்டு சொன்னாள் அவள். அதை கேட்ட அமிர்தத்திற்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. இலையில் உட்கார்ந்து வேளா வேலைக்கு சாப்பிட மட்டும் வயசு பத்தும், நீ இப்படி பரிந்து பேசுவதனால்தான் அவனுக்கு என்னை கண்டால் கொஞ்சம் கூட அத்து மரியாதை ஒன்றும் கிடையாது என்று கணவன் பக்கம் மிடுக்காக திரும்பி, இதோ பாருங்க, நீங்களே கடலை பருப்பு வாங்கிட்டு வாடான்னு சொன்னேன், எதை வாங்கிட்டு வந்திருக்கிறான் பாருங்க, காதிலே வாங்கினா தானே, இந்த பிள்ளையை நம்பிக்கிட்டு நான் இந்த காலம் மூச்சுடும் வாழ்ந்தாகணும் என்று கூக்குரலிட்டு பல்லை நர நரவென்று கடித்தாள். தொட்டுக்கொண்டு நின்றால்தான் மின்சார அதிர்ச்சிக்கு ஒருவரிடமிருந்து இன்னொருவரிடம் பாயும் சக்தி உண்டு. ஆனால் அமிர்தத்தின் கோபத்திற்கோ அதைவிட மகத்தானதொரு தனி மகிமை இருந்தது. அவள் இறைந்து ஒரு முறை கத்த வேண்டியதுதான். அவளிடம் ஆரோகணித்திருக்கும் கோபம் அருகில் இருக்கும் கணவர் மீது பாய்ந்து தொத்தி கொண்டு விடும். ஏண்டா காவாலி கழுதை, உங்க அம்மா சொல்லுவதை கேட்டு நடக்க என்ன கொள்ளை வந்தது? உப்பு போட்டு சாப்பிட்டாதானே உனக்கு இருக்க போகிறது என்று அதட்டி விட்டு தனது மீசையை தடவிக்கொண்டார் கோபத்துடன் சிவானந்தம்.
மீண்டும் அவர் தம் கோபத்துடன் எங்கே தம்மை அடித்து விடுவாரோ என்ற அச்சத்தில் அதிர்ச்சியடைந்து போன தமயந்தி சாப்பிட கையில் எடுத்த தோசை வில்லலை இலை மீது போட்டுவிட்டு திருதிருவென்று விழித்தாள். ஜன்னலிலிருந்து குளிர்ந்த காற்று விற்றென உள்ளே வீசியது. அவளது உடல் பயத்திலும் குளிரிலும் குலுங்கியது. ஆனால் பொறி பறக்கும் விழிகளுடன் வெறித்து கொண்டு எதிரே உட்கார்ந்திருந்த அமிர்தம்மாளை அவளுக்கு பிடிக்கவில்லை. கோபத்துடன் இரைந்து கத்திய மீசைக்கார மாமாவையும் அவளுக்கு பிடிக்கவில்லை. துயரத்துடன் தலையை துன் குனிந்து கொண்டு கிளியுடன் இருந்த அந்த சிநேகிதன் பக்கம் மெல்ல திரும்பி பார்த்தாள். அழாதே ராஜா என அவனுக்கு ஆறுதல் கூற வேண்டும் போல் அவளுக்கு ஆசையாக இருந்தது. ஆனால் எதிரே இருந்த அவர்கள் அனைவரும் பெரும் ராட்சசர்கள் போல் அவளுக்கு அச்சத்தை அளித்தார்கள். அவளுக்கு அழுகை நெஞ்சை அழுத்தி கொண்டு வந்தது. இவர்கள் எல்லோரையும் விட்டு ஓடிப்போய் தனது தாயின் கழுத்தை கட்டிக்கொள்ள வேண்டும் என்று தீவிரமான ஒரு ஆசை அவளை வாட்டியது. ஆமாம், இந்த அம்மா ஏன் இன்னும் வரவில்லை? எங்கே போய்விட்டாள்? அந்த வீட்டில் இருப்பதாக அவள் அப்பா உறுதியாக சொன்னாரே. இவ்வாறு எண்ணமிட்ட அந்த சிறுமியின் கண்களில் நீர் படர்ந்தது. இலையில் போட்டதை தின்னு தொலைக்கிறது இந்த அமிர்தம் வெறுப்புடன் எழுந்தாள். இதற்குத்தான் நான் அப்பவே சொன்னேன், இந்த சனியனை எப்படி வச்சு சமாளிக்க முடியும்னு. நீங்களே சொல்லுங்க. சதா சர்வநாளையும் அம்மானு புலம்பிக்கிட்டு இருந்தால் யாரால் சமாதானப்படுத்த முடியும்? வச்சு காப்பாற்ற பணம் கொடுத்து விட்டா மட்டும் போதுமா என்று சலிப்பாக கூறிவிட்டு அப்பாற் சென்றார். அவள் வெளியே சென்றதும் சிறிது நிம்மதியடைந்த சிவானந்தம் தமயந்தி நோக்கி, உஷ், அழாதே, சாப்பிடு. அழுதாக்கா என்ன நடக்கும் தெரியுமா? புலக்கடையில் இருக்கும் பிசாசுகிட்ட பிடிச்சு கொடுத்துருவேன் என்று பயமுறுத்தினார்.
மீதி கதை அடுத்த காணொளியில். கதை கேட்கும் ஆர்வலர்கள் அனைவருக்கும் நன்றி.